Hello friends, welcome to government job ideas. So இந்து சமய அறநிலைத்துறையில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 8th pass பண்ணதுலேருந்து இங்கே டிகிரி வரைக்குமே இதுக்கு எலிஜிபிள் தான். எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி நேர்முக தேர்வு மட்டும்தான் வந்து இருக்க போகுது. Permanent government job. So சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், 18,000லேருந்து 56,900 வந்து உங்களுக்கான சேலரி இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து உங்களுக்கு வேரி ஆகும். ஸோ மொத்தமாக ஒரு 7 டைப்பில் வந்து போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ இந்த வேலைக்கு வந்து வயது வரம்புனா குறைந்தபட்சம் 18, அதிகபட்சம் 45 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 12th மார்ச்சுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்து சமய அறநிலைத்துறையில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோயிலில் தான் வந்து இந்த ரெக்ரூட்மெண்ட் உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ நிரந்தரமான ஒரு அரசு வேலைவாய்ப்பு தான். ஸோ இதுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து உங்களுக்கு கீழே வந்து லிங்க் கொடுத்துருக்காங்க. அதில் போய் நீங்கள் அப்ளிகேஷன் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கணும். அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் செல்ஃப் அட்டஸ்டாக இணைச்சி நீங்கள் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் டேட்டு 12th மார்ச்சுக்குள்ளார நீங்கள் ஈவினிங் 5:45 நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நேர்லேயும் கொடுக்கலாம், அப்படி இல்லைனா பதிவு தபால் மூலம் கூட நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறதா சொல்லியிருக்காங்க. இதில் நிபந்தனைகள் வந்து நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாருங்கள், நிபந்தனைகளை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் உங்களுக்கு வயது வந்து 18 இருக்கணும். அதிகபட்சம் 45 வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு வந்து நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்து மதத்தை சார்ந்தவராக நீங்கள் இருக்கணும், இறை நம்பிக்கை உடையவராக நீங்கள் வந்து இருக்கணும், தமிழ்நாட்டை சேர்ந்தவராக நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள், நேரடி நியமனம் மூலியமாக தான் உங்களுக்கு வந்து எடுக்கிறாங்க. எக்ஸாம் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு நேர்முக தேர்வு மட்டும்தான் வந்து இருக்கும். அதே மாதிரி இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், நீதிமன்றத்தில் தண்டனை அடைந்தவர்களாக இருந்தாலுமே நீங்கள் வந்து இதில் அப்ளை பண்ணக்கூடாது. அதாவது மாதிரி ஏதோ ஒரு கோயிலுக்கு வந்து நீங்கள் எதிராக விளக்கெல்லாம் தொடர்ந்தீங்கன்னா அதுக்கும் வந்து எலிஜிபிள் கிடையாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட பணிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் 2-3 பதவிக்கு வந்து நீங்கள் எலிஜிபிளாக இருக்கிறீங்க அப்படின்னா தனித்தனியாக தான் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தனித்தனியாக நீங்கள் விண்ணப்பங்களை வந்து டவுன்லோட் பண்ணி ஸோ ஃபில் பண்ணி நீங்கள் சர்டிஃபிகேட்ஸ்லாம் இணைச்சி நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். தனித்தனியாக நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்லாம் இணைக்கணும் அப்படிங்கிறத வந்து இங்கே கொடுத்துருக்காங்க 18வது சீரியலில். ஸோ அதாவது உங்களோட குடும்ப அட்டையாக இருக்கட்டும், உங்களோட வாக்காளர் அடையாள அட்டை, ஆதார் அட்டை, இந்த மாதிரி இதில் அது மாதிரி நன்னடத்தை சான்றுமே நீங்கள் வந்து இணைக்கணும். அந்த நன்னடத்தை சான்றை பொறுத்த வரைக்கும் நீங்கள் க்ரீன் சைன் போடக்கூடிய அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸர்கிட்ட நீங்கள் சைன் வாங்கி அதையுமே வச்சு அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது எல்லா சர்டிஃபிகேட்ஸுமே நீங்கள் வந்து செல்ஃப் ஃபோட்டோஸாக தான் நீங்கள் வந்து இணைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஜெராக்ஸில் வந்து கீழே வந்து சைன் பண்ணி அந்த அப்ளிகேஷனோட இணைச்சி தான் நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். எக்காரணத்துக்கு ஒன்றும் அசல் சான்றிதழ் வந்து நீங்கள் இணைக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. எல்லாமே வந்து ஜெராக்ஸ் தான் நீங்கள் வந்து இணைக்க போகிறீங்க, அது செல்ஃப் ஃபோட்டோஸ்லாம் நீங்கள் வந்து இணைக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், விண்ணப்பதாரர் வசிக்கும் எல்லைக்கு உட்பட்ட காவல் நிலையத்தில் விண்ணப்பதாரர் மீது குற்றவியல் நடவடிக்கை எதுவும் இல்லை என்ற சான்றிதழ் இணைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. அதாவது போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள், உங்களுக்கு பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் எல்லாமே நீங்கள் பதிவு தபால் ரேஷர் போஸ்ட்டோ இல்லைனா நேரில் கூட நீங்கள் வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 12th March தான் வந்து லாஸ்ட் டேட்டாக வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள், நன்னடத்தை உடையவராக இருக்க வேண்டும். அதே மாதிரி இதற்கு அரசுதல் பதிவு பெற்ற அதிகாரிகிட்ட நீங்கள் வந்து நன்னடத்தை சான்று வந்து பெற்றிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இதில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதேமாதிரி உங்களோட வயதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிசியோ இல்லைனா வந்து மதிப்பெண் சான்றிதழ் வந்து நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து இந்த நிபந்தனைகளை வந்து நீங்கள் ஒரு தடவை ரீட் பண்ணிக்கோங்க. ஸோ எப்படி வந்து நீங்கள் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்குன்னா, அப்ளிகேஷன் ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ்லாம் இணைப்பீங்க. இணைச்சதுக்கப்புறம் ஒரு எம்டி போஸ்ட் கவர் ஒன்று வாங்கிக்கோங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா 25 ரூபாய்க்கான ஸ்டாம்பையும் அந்த கவரில் வந்து நீங்கள் ஒட்டணும். அதில் வந்து உங்களோட அட்ரஸ், சுயவிலாசம் இட்டா செல்ஃப் அட்ரஸ் வந்து நீங்கள் வந்து இதில் வந்து மென்ஷன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு எம்டி போஸ்ட் கவர் வாங்கி அதில் வந்து ஒரு 25 ரூபாய்க்கான ஸ்டாம்பையும் ஒட்டி டூ அட்ரஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அட்ரஸ் வந்து இதில் வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த கவரையும் வந்து நீங்கள் இணைச்ச வந்து அனுப்பணும். அந்த கவர் எதுக்காக இணைக்கிறீங்கன்னா, நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் ஆகிட்டீங்கன்னா உங்களுக்கு கால் லெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அனுப்பக்கூடிய அந்த கவர் மூலியமாக தான் ரிட்டன் வந்து உங்கள் வீட்டு அட்ரஸ்க்கு வந்து வரும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த application form, self address documents மட்டும் இல்லாமல் ஒரு எம்டி போஸ்ட் கவரில் வந்து 25 ரூபாய்க்கான ஸ்டாம்ப் போட்டு உங்களோட அட்ரஸையும் எழுதி அந்த கவரையும் வச்சு மூணையும் வந்து நீங்கள் தனியாக ஒரு போஸ்ட் கவர் வாங்கி எல்லாத்தையும் போட்டு நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற அட்ரஸுமே இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த ராமநாதபுரம் அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து சென்ட் பண்ண போகிறீங்க. லாஸ்ட் டேட் வந்து 12th March வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு விண்ணப்பம் வந்து எப்படி நீங்கள் வந்து பதிவிறக்கம் செய்யணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த லிங்க் வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக வந்து அந்த ராமநாத சாமி கோயிலுக்கு அந்த வெப்சைட்டுக்கே போகும். அதில் போனீங்கன்னா இங்கே வந்து பாருங்கள், உங்களோட நேமு, உங்களோட தகப்பனார் பேர்லேருந்து பிறந்த தேதி, உங்களோட ஃபோன் நம்பர், உங்களோட முகவரி, விண்ணப்பிக்கும் பதவிங்கிற இடத்துல அதை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு என்னென்ன பதவிகள் வந்து இருக்குங்கிறத கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் இந்த பாக்ஸில் வந்து நீங்கள் அதை டிக் பண்ணிக்கிட்டு, ஸோ இந்த பாக்ஸில் வந்து நீங்கள் டிக் பண்ணிட்டு நீங்கள் பதிவிறக்கம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இந்த பதவிக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். ஸோ அதை நீங்கள் ஃபில் பண்ணி நான் சொன்ன மாதிரி வந்து அப்ளிகேஷனோட உங்களோட சர்டிஃபிகேட்ஸ்லாம் இணைச்சி நீங்கள் வந்து போஸ்டரில் வந்து நீங்கள் சென்ட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வேறு பதவிக்கு விண்ணப்பிக்கிற மாதிரி இருந்தால் திரும்பவுமே வந்து இதை ஃபில் பண்ணி, ஸோ நீங்கள் வந்து வேறு பதவி வந்து நீங்கள் இதில் வந்து டிக் பண்ணிக்கிட்டு, ஸோ நீங்கள் வந்து இதில் வந்து திரும்பவும் வந்து அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணிங்கன்னா அந்த பதவியோட பேரை வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணியே வந்துடும். அதை வந்து நீங்கள் கரெக்டாக டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஒன்றுக்கு மேற்பட்ட பதவி கூட நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஆனால் வந்து இப்படி வந்து நீங்கள் வெப்சைட்டில் வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து ஃபில் பண்ணிட்டு தான் இதில் வந்து நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மே டவுன்லோட் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ என்னென்ன பதவிகள் வந்து வந்திருக்குன்னா, தமிழ் புலவருங்கிற கேட்டகரிக்கு வந்து இப்போ நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா 18,500லேருந்து 58,600 வந்து உங்களுக்கான சேலரி வந்து வரும். இதுக்கு வந்து கல்வி தகுதி வந்து பாருங்கள், மாநிலத்தில் உள்ள ஏதேனும் ஒரு பல்கலைக்கழகத்தில் தமிழ் பாடத்தில் நீங்கள் பிஎட், பிஏ இந்த மாதிரி முடிச்சவங்க, இல்லை எம்ஏ, எம்பி, எம்எட் இந்த மாதிரி முடிச்சவங்க எல்லாருமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து பிளம்மர் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் 18,000லேருந்து 56,900 வந்து சேலரி. இதுக்கு வந்து நீங்கள் ஐடி வந்து நீங்கள் பிளம்மர் இதில் வந்து நீங்கள் சர்டிஃபிகேட் வந்து வச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து வந்து கிளாவலர் கேட்டகரிக்கெலாம் 15,900லேருந்து 50,400 வந்து சேலரி வந்து வரும். இதுக்கெல்லாம் நீங்கள் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும். அதே மாதிரி வந்து கருணை இல்லம் காப்பாளர் கேட்டகரிக்கும் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் போதும். துப்புரவு பணியாளர், அதே மாதிரி ஸ்வைப்பரு, அதுக்கப்புறம் கால்நடை பராமரிப்பு, இந்த மாதிரி கேட்டகரி எல்லாத்துக்குமே தமிழ் வந்து நீங்கள் எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும், அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. பர்மனன்ட் government job தான். ஸோ இதுக்கு வந்து எக்ஸாம் இல்லாமல் தான் உங்களுக்கு நேர்முக தேர்வு வச்சு தான் உங்களுக்கு வந்து இந்த ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி பழனி கோயிலுக்கு வந்து விட்டுருந்தாங்க, அதுக்கப்புறம் வந்து திருவண்ணாமலை கோயிலுக்கு வந்து விட்டுருந்தாங்க. இப்போ வந்து பாருங்கள் உங்களுக்கு ராமநாதபுரம் அந்த கோயிலுக்கு வந்து வந்திருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு மாவட்டம் வரையும் உங்களுக்கு வந்து உங்களுக்கு கோயில் வரையும் உங்களுக்கு வந்து விட்டுட்டு இருக்காங்க. அடுத்து வந்து உங்கள் மாவட்டத்துக்கான கோயில் கூட வந்து வரலாம். ஸோ நீங்கள் எந்த மாவட்டங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்கள் மாவட்டத்துக்கான இது வந்து உங்களுக்கு வந்துருந்துச்சுன்னா நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். Thank you friends.